அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இருபத்தி ஐந்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை முதல் முப்பத்தி ஒன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வரையிலான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கழற்சிங்கர் குரு பூஜை, மாத சிவராத்திரி. இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை சர்வ அமாவாசை, அன்றைக்கு கிருத்திகை விரதம் பூஜை எல்லாமே அன்னைக்கு தான். அன்றைக்கு தான் அரச மர பிரதட்சணம், அதாவது அஸ்வத்த பிரதட்சணம் அப்படின்னு நாம் சொல்லுவோம். இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை அக்னி நட்சத்திரம் முடியறது, சாந்திரமான ஜேஷ்ட மாதம் ஆரம்பம். முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதம் பூஜை எல்லாமே அன்னைக்கு தான். இன்றைக்கு கரிநாள். முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு அடியவருள் ஒருவரான சேக்கிழார் குரு பூஜை, நமிநந்தியார் குரு பூஜை, அன்றைக்கு கரிநாள். அன்றைக்கு வளர்பிறை பஞ்சமி. இதுதான் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்கள். கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷராசியில சந்திரன், ரிஷபராசியில சூரியன் புதன், மிதுன ராசியில குரு, கர்க்கடக ராசியில செவ்வாய், சிம்ம ராசியில கேது, கும்பராசியில சனி ராகு, மீன ராசியில சுக்கிரன் என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ஒன்று பதிமூணுக்கு சந்திர பகவான் ரிஷபராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மாலை மணி நான்கு ரெண்டுக்கு மிதுன ராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு எட்டு பதினைந்துக்கு சந்திர பகவான் கர்க்கடக ராசிக்கு ஆட்சியாக மாற்றம் பெறுகிறார். முப்பத்தி ஒன்றாம் தேதி காலையில் ஒன்பது இருபத்தி மூணுக்கு சுக்கிரன் மேஷராசிக்குள் பெயர்ச்சி ஆகிறார்.
இதுதான் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்கள். நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரக நிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த வாரத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு நம்முடைய ராசிநாதன் செவ்வாய் மிகவும் அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பரிவர்த்தனை ஆயிருக்கு. ராசிநாதன் சந்திரன் வீட்டில், சந்திரன் நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிவர்த்தனை ஆயிருக்கு. ஸோ நமக்கு இந்த நேரத்தில் சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு இந்த நேரத்தில் நடக்க போகிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, ஒரு முன்னேற்றம், கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை, இது எல்லாமே நடக்கும். அது மாதிரி உங்கள் மூலமாக குடும்பத்தாருக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தொழில் ஸ்தானம் எடுத்துக்கிறோம். தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார், நாலுக்குடையவர் சந்திரனும் பார்க்க போறார். அப்போது தொழில் உத்தியோகத்தில் ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு இந்த நேரத்தில் காத்துன்னு இருக்கு. புதிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றி பெறும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து ஒரு பெரிய மாற்றங்கள் நமக்கு இந்த நேரத்தில் வரும். புதிய உத்தியோகம் ஆரம்பிக்கிறதோ இல்லை புதிய தொழில் ஆரம்பிக்கிறதோ இது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்தோம்னா கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். மாணக்கர்களுக்கு நல்ல ஒரு யோகம், அதிர்ஷ்டம், முன்னேற்றம் காத்துருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் ஏற்படும்.
தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு திரிகோணம் பலமா அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்து குடைவர் புதன் ராசியில இருக்கார். ஒன்பதாம் இடத்தை செவ்வாய் பார்த்துடுறார். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நேரம் ரிஷபராசிக்காராளுக்கு, ரிஷப லக்னக்காராளுக்கு போயின்னு இருக்கு. வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடிய நல்ல மாற்றம் இந்த நேரத்துல நமக்கு நிகழப்போறது. ரொம்ப அற்புதமா இருக்கு, நல்லபடியா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பல விதத்திலும் இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே விலகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். தொழில் ஸ்தானாதிபதி சனி ஆட்சியா இருக்கார், ராகு இணைஞ்சிருக்கார், செவ்வாய் பார்த்துடுறார். அற்புதமான ஒரு நேரம். ஏற்கனவே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, சாமி எனக்கு தொழில் இது வேலை போயிடுச்சு அப்படின்னா வேலை கிடைச்சுடுங்க, ரொம்ப நல்ல நேரம் உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு, ரொம்ப அற்புதமான ஒரு நேரம் போயிட்டு இருக்கு, தைரியமா இருங்க. புதிய வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஏற்கனவே நாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலையில, பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் விலக போறது. ரொம்ப நல்லா இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் இந்த கண் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். உடம்புல ஹீட் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வரலாம். பெண்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். மாணக்கர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால நல்ல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை.
மிதுன ராசி அன்பர்களே, ராசிநாதன் அயன சயன போக விரய ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். சுபகாரகன், முழு சுபகாரகன், சுபத்துவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு, அவர் ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். சந்திரனுடைய சஞ்சாரம் ராசியில சேர்றது ரொம்ப ஒரு அனுகூலமான ஒரு நேரம் நமக்கு போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மங்கள காரியங்கள்ல இருந்த தடைகள் எல்லாமே விலக போகிறது. வீடு, மண்மனை, வாகனம் வாங்கிறது, நல்ல கல்வி கிடைக்கிறது, புதிய முயற்சிகளில் வெற்றி, உடல் ஆரோக்கியம் ரொம்ப நன்னா இருக்கிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களிலுமே ஒரு நல்ல அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு கிடைக்க போகிறது. நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் கிடைக்கும். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். வழக்கு வியாஜியங்களில் வெற்றி கிடைக்க போகிறது. தொழில் உத்தியோகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல வரவேண்டிய வருமானங்கள்லாம் நல்லபடியாக வரும். இது மாதிரி பயணங்கள்லாம் எதுவும் போகிறேன்னு வச்சுக்கோங்க, வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. புதிய தொழில் ஆரம்பிக்க முடியும் இந்த நேரத்தில், நல்லா இருக்கு. புதிய உத்தியோகத்துக்கு நீங்கள் தாராளமான முறையில் முயற்சி செய்யலாம். பொதுவாக இந்த நேரம் பெண்களுக்கு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைகளால் குடும்பத்தினரால் ஒரு அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். மாணக்கர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கையோட ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்கொள்ள முடியும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்துமே விலகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்க பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை வாய்ப்புகள் யோகங்கள் உண்டாகும். தினசரி நவக்கிரக குரு வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கற்கடக ராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் மிகவும் அனுகூலம் தரக்கூடிய வகையில பரிவர்த்தனை யோகத்தை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். மங்கள காரியங்கள் அனைத்துமே நல்லபடியா நடந்து முடியும். பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். அது மாதிரி நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இந்த நேரத்தில் நிச்சயமான முறையில் கிடைக்கும். ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். ஒரு உங்களுக்கும் மேலிடத்துக்கும் உத்தியோகம் பார்க்குறவங்க உங்களுக்கும் மேலிடத்துக்கும் இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாமே நமக்கு விலக போகிறது. தொழில் ஸ்தானத்துக்கு சுக்கிரன் வரப்போறார்.
புதிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றியை கொடுக்கும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து. அது மாதிரி தொழில் பார்க்குறவங்க இனோவேட்டிவான ஐடியாஸ் அவங்களுக்கு தோணும். இதை இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், அந்த மாதிரி நல்ல ஒரு இனோவேட்டிவான ஐடியாஸ் நமக்கு வரும். பொதுவாக பெண்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தடைகள் அனைத்தும் விலகும். மாணக்கர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் கிட்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிநாதன் சூரியன் கேந்திரத்துல பயணம் பண்றார். நம்ம பார்த்தோம்னா சிம்ம ராசிக்கு கேந்திரங்கள் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. ராசியில கேது, நாலாம் இடத்தை சூரியன் புதன் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை, ஏழாம் இடத்துல சனி ராகு செவ்வாய் பார்க்கிறார், பத்தாம் இடத்தை சூரியன் புதன் அனுகிரகிக்கிறார்கள், சந்திரன் சேர போறார். ஸோ நமக்கு வந்து கேந்திரங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் நம்மால எடுக்க முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் கூட நமக்கு விலகும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி. ரெண்டு குடையவர் ஒன்பதுல சஞ்சாரம். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி. நீண்ட நாட்களா நமக்கு வர வேண்டிய இந்த கடன் விஷயங்கள் அது எல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அது மாதிரி வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். ரொம்ப நல்லா இருக்கு. தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி உண்டாகும். புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கான ஒரு சூழல் நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலிருந்து வந்த சிக்கல்களும் விலகும். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம்னா நீ எதிர்பார்க்கக்கூடிய பணியிட மாற்றம், பதவி உயர்வு உறுதிப்படுத்தப்படுகிறது. ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்தோம்னா வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு நல்ல ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். தினசரி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு.
கன்னியா ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். இந்த காலகட்டம் தொடங்கும் போது நமக்கு சந்திராஷ்டமத்தில் தொடங்கினாலும் கோச்சார சந்திரனுடைய நகர்வு, மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் எல்லாமே நமக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு தன்மை, வீடு மண்மன யோகங்கள் உண்டாகும். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடு காணப்படும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய ஒரு வலிமையான ஸ்தானம், வலிமையான முடிவுகள் உங்களால் எடுக்க முடியும். அதாவது ஒரு முக்கியமான விஷயத்துல ஒரு முடிவெடுக்கணும், அழகா முடிவெடுப்பீங்க. ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு, நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. தொழில் விரிவாக்கம் ரொம்ப ரொம்ப நமக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் போயின்னு இருக்கு. பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பெண்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட பெரிய தடைகள் இருந்தது, இனிமே நமக்கு அது எல்லாமே மாறப்போகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களே, குரு மாறிட்டார். நமக்கு குரு மாறினதே ஒரு பெரிய அனுகூலம். நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் கழித்து நமக்கு ரொம்ப ஒரு நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ராசிநாதன் சுக்கிரனும் ஏழாம் இடத்துக்கு வரப்போறார். தொட்டதெல்லாம் துலங்கும். எதெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். நல்லபடியாக நடத்திடுவீங்க. நடக்கும் அப்படிங்கிறத விட நடக்கவும் செய்யும் ஆட்டோமேட்டிக்கா, ப்ளஸ் நீங்களும் நடத்திடுவேன். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தொழில் மிக சிறப்பாக இருக்கும். இதை விட ஒரு சிறந்த நேரம் உங்க வாழ்க்கையில அமையாது. அப்படி அமைஞ்சிருக்கு தொழில். பன்னெண்டு வருஷம் பட்ட கஷ்டத்துக்கான அறுவடை நமக்கு கிடைக்க போகிறது. புதிய மாற்றங்கள் வரப்போகிறது தொழில் உத்தியோகத்துல. சாமி நான் உத்தியோகம் மாத்தலான் இருக்கேன், மாத்தலாமா? தயவுசெய்து மாத்திருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க துலா ராசியோ அல்லது துலா லக்னமோ மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு காத்துன்னு இருக்கு. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியா நடக்கும், அமையும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, அது எல்லாமே நம்ம சொல்லியாச்சு. பெண்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம்னா முக்கியமாக அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கும். மாணக்கர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தும் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்க பெறுவீர்கள். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல அற்புதமா அமைஞ்சிருக்கு. கேந்திரங்கள் பாருங்க, ஒன்று நாலு ஏழு பத்து, அற்புதமா இருக்கு. சாமி நான் முயற்சி பண்றேன் சாமி, படிப்பு சம்பந்தமா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இப்ப நடக்கும், நடக்க வேண்டிய நேரம் போயிட்டு இருக்கு. அரசாங்க அனுகூலம், ஒரு பட்டா மாத்துறதுக்கு பத்து வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கேன் சாமி, இப்போ நடக்கும், அதற்கான நேரம். சின்ன சின்ன விஷயங்கள் அரசாங்கம் சார்ந்து, ஆட்சி அதிகாரம், பதவி சார்ந்து எல்லாமே அனுகூலமான ஒரு தன்மை. ரொம்ப சிறப்பாக இருக்குங்க, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். பெண்களுக்கு இந்த வாரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்க போகுது. மாணக்கர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் ஒரு பெரிய அனுகூலம் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் காணப்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிநாதன் குரு ஏழாம் இடத்துல முழு சுப பலன்களை அள்ளித்தரக்கூடிய வகையில நமக்கு அமைஞ்சிருக்கு. அவருடைய பார்வை பாருங்க, ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. தொட்டதெல்லாம் துலங்கும்.
எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை, குழப்பம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ரொம்ப ஒரு மன திருப்தியோடு நீங்க செயல்பட போறீங்க. குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்க போகிறது. ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அந்த விஷயத்தை தைரியமாக தன்னம்பிக்கையோட நீங்கள் முடிவெடுக்க முடியும், செயல்பட முடியும். வீடு மண்மனை யோகங்கள் உண்டாக போகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தனுசு ராசியோ அல்லது தனுசு லக்னமோ உங்களுக்கு இந்த நேரத்தில் அங்கஹீனம் ஏற்படலாம். அதாவது அங்கஹீனம்னா ஒரு கொஞ்சம் உடல்நல கோளாறுகள், காய்ச்சல், தலைவலி, உடல் வெப்பம் ஆறுது, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், இதெல்லாம் சில பேருக்கு வரலாம். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் சார்ந்து நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு ஒரு பெரிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ரொம்பவே சிறப்பு, அற்புதம் அப்படின்னு நாம் சொல்லலாம். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு நல்ல ஒரு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். மாணக்கர்களுக்கு பயணங்கள், அது மாதிரி கல்வி சம்பந்தமாக யாரையா போய் பார்க்கறது, அது சக்ஸஸ் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்க போகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகளாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். தினசரி முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள், அது சம்பந்தமான கருத்துக்கள், இதெல்லாம் நீங்கள் பேசுகிறத மற்றவங்க அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு நேரம். பட் கொஞ்சம் படபடன்னு வார்த்தைகளை பயன்படுத்திடக்கூடாது. முடிந்த வரைக்கும் கொஞ்சம் நீக்கு போக்கா விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. மங்கள காரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். உங்கள் மூலமாக மற்றவாளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நடக்கும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. புதிய மாற்றங்களுக்கான ஒரு நேரம் தொழில் உத்தியோகத்தில் போயின்னு இருக்கு. நமக்கு என்னன்னா இந்த தொழில் ஸ்தானாதிபதியே யோகாதிபதி சுக்கிரனே தொழில் ஸ்தானத்தை பார்க்க போகிறார்.
முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே மகர ராசியில் பிறந்தவாளுக்கு தொழில் உத்தியோகத்தில் ஒரு பெரிய மாற்றம், நல்ல மாற்றம் காத்துட்டுருக்கு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். மாணக்கர்களுக்கு கல்வியில இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். தினசரி நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. கும்பராசி அன்பர்களே, மங்கள காரியங்கள் அனைத்தும் உங்கள் மனம் போல் நல்லபடியாக நடைபெறும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு ஒரு புதிய மாற்றங்கள், பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு காத்துருக்கு. புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை, குழப்பம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். தொழில் ஸ்தானத்தை பாருங்க, கேந்திரங்களே நமக்கு பலமாக இருக்குது. அது தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப பலம். சனி பார்த்துடுறார், சூரியன் பார்த்துடுறார், புதன் பார்த்துடுறார், சந்திரன் பார்க்க போறார். அடாடாடா, கும்பராசிக்கு ஜென்ம சனி நடந்தாலும் தொழில் உத்தியோகம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய கடுமையான பணிச்சுமை இருக்கும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை பார்க்க வேண்டிய சூழல்கள் உண்டாகலாம். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நீக்கு போக்கா விட்டு கொடுத்துட்டு எல்லா விஷயத்திலையும் நடந்துக்கோங்க. பெண்களுக்கு, கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மாணக்கர்களுக்கு தடங்களாக இருந்த பல காரியங்கள் ரொம்ப சிறப்பாக நடக்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். மீனராசி அன்பர்களே, பொதுவா இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு இருக்கு.
குழப்பம் இல்லாமல் தெளிவாக எல்லாத்துலேயும் ஒரு முடிவெடுக்க முடியும். தைரியமாக தன்னம்பிக்கையோட எல்லா விஷயத்தையும் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் கூட விலகும். அது மாதிரி மங்கள காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாக இருக்கு. குரு பார்க்க போறார், சந்திரன் பார்க்க போறார், குரு பார்த்துட்டு இருக்கார். தொழில் உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் வந்தாச்சு. சாமி நான் உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு போனேன் சாமி, வளர்ச்சியே இல்லை. இனிமே வளர்ச்சி இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு, அற்புதமா அமைஞ்சிருக்கு. பொதுவா இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம்னா பெண்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டா. மாணக்கர்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தமான தடைகள் விலகும். ஏன்னா நம்முடைய ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ரெண்டாம் இடத்துக்கு போறார். பாக்கியஸ்தானத்தை புதன் பார்த்தார். கல்வியில இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலக போகிறது. ரொம்ப நல்லா இருக்கு, அற்புதமா அமைஞ்சிருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். தினசரி மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.